Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். இந்த காலை வேளையில கூட ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு காரியங்களை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். ரகசிய வருகையில யார் யார் போவார்கள் என்பதை குறித்து இன்றைக்கு நம்ம பார்ப்போம். உங்களுக்காய் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நம்ம எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே நம்ம எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்திலே ஐம்பத்தி ஓராவது வசனமும் ஐம்பத்தி இரண்டாவது வசனமும் இப்படியா நமக்கு சொல்லுகிறது. எனவே இந்த கடைசி எக்காலம் என்பது யாருக்கு எப்படி கேட்கும்? இந்த கடைசி எக்காலம் வேதத்திலே வெளிப்படுத்தின விசேஷத்திலே நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் மூன்று காரியங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழு எக்காலம், ஏழு கலசம், இப்படி பல காரியங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழு முத்திரை, இது போன்ற காரியங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இந்த கடைசி எக்காலம் எப்பொழுது தொனிக்கும் என்றால் ரகசிய வருகைக்கு முன்பாக தொனிக்கும். இது மிகுந்த அந்த ரகசிய வருகைக்கு தகுதி உள்ள அந்த பரிசுத்தவான்களுக்கும், யாரெல்லாம் ஆயத்தமா இருக்கிறார்களோ, யாரெல்லாம் அவர் சித்தம் செய்து அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து அவர் வருகிற வரைக்கும் அவருடைய சித்தத்தை செய்து முடித்தார்களோ, அவர் யாருடைய இருதயமெல்லாம் அவருடைய வருகைக்காக காத்திருக்கிறதோ, விழித்திருக்கிறார்களோ, அவர்களுக்கு மட்டும்தான் இந்த எக்கால சத்தம் கேட்கும். இந்த எக்கால சத்தம் அவங்க சரீரத்துல நித்திரை செய்து கொண்டிருந்தாலுமே கூட அவங்க எப்பொழுதெல்லாம் அவங்களுடைய ஆஹ் தேவனுக்கான காரியங்கள், வருகைக்கான காரியங்கள் நடக்கிறதோ அப்பொழுது அவங்க இருதயம் விழித்து கொண்டுதான் இருக்கும். அவங்க ஆத்துமா ஆவி விழித்து கொண்டுதான் இருக்கும். எக்கால சத்தம் தொனித்த உடனே அது என்ன நடக்கும் என்றால், அந்த பரிசுத்தவான்களுக்கு, அதுக்கு தகுதியா இருக்கிற பரிசுத்தவான்களுக்கு என்ன செய்யுமா, அது கேட்கப்படுமா. அப்பொழுது அவங்க என்ன செய்வாங்க, விழித்து ரகசிய வருகைக்கு தங்களை ஆயத்தப்படுத்திக்கணும். ஒரு இமை பொழுதுல இந்த ரெண்டாவது வசனத்தை நீங்க ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்க. அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாத இல்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். மரித்தோர் முதலாவது எழுந்திருப்பார்கள். இரண்டாவது உயிரோடு இருக்கிற நாமும் எழுந்திருப்போம். உயிரோடு இருக்கிறவர்கள் என்றால் எல்லாரும் அல்ல. இப்பொழுது நம்ம ஒரு நம்மளுடைய ஒரு தினமும் நடக்கிற ஒரு காரியங்களை எடுத்துக்கொள்வோம். விவசாயிகள் என்ன செய்வார்கள், கோதுமை அல்லது நெல்மணியை விதைப்பார்கள். அது வளர்ந்து பயிராகி கதிர் விடும்போது பாதியில் அறுப்பார்களா? இல்லை. அது முழுவதுமாக அது நன்றாக முற்றி அது அரிசி அதற்குள்ளே வந்ததுக்கு பிறகுதான், முழு நெல்மணி ஆஹ் விளைந்த பிறகுதான் என்ன பண்ணுவாங்க, அந்த அறுவடையை செய்வாங்க. அது போலதான் நாமும் இப்ப ஏனோ தானோன்னு சபைக்கு போறவங்க கிடையாது.
சும்மா வேதம் வாசித்து விட்டு நானும் திருவிருந்து எடுக்கிறேன், நானும் சபைக்கு போகிறேன், நானும் ஊழியத்துல கலந்து கொள்ளுகிறேன் என்பவர்கள் அல்ல. தேவ சித்தம் செய்து முடித்தவர்கள் மாத்திரம்தான் இதற்கு ஆயத்தப்பட முடியும். இப்பொழுது நிறைய பேர் என்ன சொல்லுகிறார்கள், ஆண்டவர் இன்றைக்கு வருவானால் நீங்க என்ன செய்வீங்க, ஏன் இப்படி நீர் விசாரமாய் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்று கேட்கும் பொழுது அவர்கள் வரும்போது பார்த்து கொள்வோம், அவர் எப்பொழுது வருவார் என்று இயேசு கிறிஸ்துவே சொன்னாரு, பிதா ஒருவரை தவிர ஒருவரும் அறியார்கள்னு சொல்லிட்டு. எப்பொழுது வருவார் என்று நமக்கு எப்படி தெரியும்? இயற்கை சூழ்நிலைகள், நடக்கிற சம்பவங்கள், போர், யுத்தங்கள், யுத்தம் செய்திகளையும் கே கேள்விப்படுவீர்கள் என்று பல காரியங்களை நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த கடைசி காலத்துல அவர் எப்பொழுது வருவார் என்று எப்படி உங்களுக்கு தெரியும்? எப்படி நீங்க ஆயத்தமாவீர்கள்? எனவே ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்ய வேண்டுமா? தேவனுக்கு வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டும். அவருடைய சித்தம் என்னது என்று ஒவ்வொரு நாளும் அறிந்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் நீங்க என்ன செய்ய முடியும்? இந்த காரியங்களை செய்து முடிக்க முடியும். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தாதி கர்த்தாவே, எல்லாரும் ஏனோ தானோ என்று வாழாதபடிக்கு வருகைக்கு ஆயத்தப்பட ஒவ்வொரு நாளும் தங்களை சீர்படுத்திக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.